ஏன் அப்படின்னா எத்தனை விதமான பாவங்கள் நாம் தெரியாமல் செய்திருந்தாலும் அத்தனை விதமான பாவங்களையும் கரைக்கிற ஒரு இடம் எதுன்னா காசி மாநகர். இந்த கங்கையில் அப்படி குளிச்சு எழுந்திரிச்சிட்டோம்னா மொத்த பாவமும் போயிடும் அப்படிங்கிறது சம்பிரதாயமான ஒரு விஷயம், காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். வேணாம் நமக்கு தெரியாது, இல்லை தெரியாத ஏதோ ஒரு அவசரத்தில் செஞ்சிட்டோம், இல்லை அப்போ தெரியல இப்போ அது ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதும் சரி, நம்முடைய பூர்வ ஜென்ம பாவம் கர்மான்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கரையிறதுக்கு கூட காசியில் வந்து கங்காஸ்தானம் செய்து இறைவனை வழிபட்டால் அந்த எல்லாம் கரைஞ்சி போகும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மிக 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 ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வாரி வழங்கக்கூடிய இடம்தான் இந்த பிரதான தெய்வத்தோட அதிதேவதையே. இதை சுற்றி தான் இங்கே மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்ததாக அன்னபூரணி, ரொம்ப ஒரு விசேஷம். நமக்கு ஒரு உணவு இருக்குன்னா அதுக்கு வந்து அன்னபூரணி தான். நிறைய தெய்வங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது, இருந்தாலும் இவங்க தான் பிரதான தெய்வங்கள்னு சொல்கிறோம். அப்படி அற்புதமான ஒரு தெய்வத்துடைய இடங்கள்ல தான் இன்றைக்கி வந்து நம்ம இந்த இடத்துல நான் வந்ததுக்கான யோகம், புண்ணியம், அனுகூலம், அனுக்கிரகம், காரிய சித்தி அனைத்தும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா காசியில் இருக்கிறோம், காசி மாநகரில் இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப புண்ணிய பூமி எது அப்படின்னா காசி மாநகர்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எத்தனை விதமான பாவங்கள் நாம் தெரியாமல் செய்திருந்தாலும் அத்தனை விதமான பாவங்களையும் கரைக்கிற ஒரு இடம் எதுன்னா காசி மாநகர் தான். இந்த கங்கையில் அப்படி குளிச்சு எழுந்திரிச்சிட்டோம்னா மொத்த பாவமும் போயிடும் அப்படிங்கிறது சம்பிரதாயமான ஒரு விஷயம், காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு காசிக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். நம்மளுடைய காமாக்யா ருத்ரபீடம் சார்பாகவும் காமாக்யா ஆலயத்தின் சார்பாகவும் அக்னி ருத்ரன் சுவாமிஜி, உங்களுடைய அக்னி ருத்ரன் சுவாமிஜியுடைய சார்பாகவும் எல்லாருக்கும் காசி மாநகருடைய புண்ணியங்கள்லாம் கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். இந்த காசிக்கு வந்துட்டோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். பலன்களுக்கு குறைய கிடையாது. இங்கே பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா பாவங்கள் கரையும். நம்ம வந்து தெரியாமல் தெரிஞ்சு வேணும்னே பாவம் செய்கிறதெல்லாம் விட்டுடுவோம்.
வேணாம் நமக்கு தெரியாது, இல்லை தெரியாத ஏதோ ஒரு அவசரத்தில் செஞ்சிட்டோம், இல்லை அப்போ தெரியல இப்போ அது ஒரு சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதும் சரி, நம்முடைய பூர்வ ஜென்ம பாவம் கர்மான்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கரையிறதுக்கு கூட காசியில் வந்து கங்காஸ்தானம் செய்து இறைவனை வழிபட்டால் அந்த எல்லாம் கரைஞ்சி போகும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மிக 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 ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வாரி வழங்கக்கூடிய இடம்தான் இந்த காசி நகர். இங்கே எந்த தெய்வம் பிரதானம்னு பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர், சிவபெருமான் தான். காசி விஸ்வநாதர் தான் இங்கே பிரதான தெய்வம். இந்த பிரதான தெய்வத்தோட அதிதேவதையே இதை சுற்றி தான் இங்கே மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்ததாக அன்னபூரணி, ரொம்ப ஒரு விசேஷம். நமக்கு ஒரு உணவு இருக்குன்னா அதுக்கு வந்து அன்னபூரணி தான். அன்னபூரணியுடைய ஆலயம் பிரதான ஆலயம் இங்கே தான் இருக்குது. அன்னபூரணி யார் அப்படின்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க அன்னபூரணின்னா மகாலட்சுமியுடைய அம்சம்னு. கிடையாது. அன்னபூரணிங்கிறது பார்வதி தேவியாருடைய அம்சம். பார்வதி தேவியார் தான் இங்கே அன்னபூரணியாக காட்சி அளிக்கிறது. அதுக்கப்புறம் விஷாலாட்சி, காசி விசாலாட்சின்னு சொல்லுவாங்க. காசி விசாலாட்சியுடைய ஆலயமும் இங்கே தான் இருக்குது. அதுவும் பிராப்தமான ஒரு ஆலயம்தான். அதுக்கப்புறம் பைரவர், கால பைரவர்னு சொல்கிறவருடைய ஆலயம் இங்கே, அதுவும் காசியில் தான் இருக்குது. மீதி நிறைய தெய்வங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. இருந்தாலும் இவங்க தான் பிரதான தெய்வங்கள்னு சொல்கிறோம். அப்படி அற்புதமான ஒரு தெய்வத்துடைய இடங்கள்ல தான் இன்றைக்கி வந்து நம்ம உட்கார்ந்து உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நான் வந்ததுக்கான யோகம், புண்ணியம், அனுகூலம், அனுக்கிரகம், காரிய சித்தி அனைத்தும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணி தாயையும் காசி விசாலாட்சியையும் எல்லாத்துக்கும் காவலாக இருக்கக்கூடிய பைரவரையும் வேண்டிக்கிறேன். நான் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நலனும் பலனும் கிடைக்கட்டும்னு வேண்டுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.